வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் தனராஜன். ஒருத்தரோட வாழ்க்கையில் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பொருளாதாரம் உயருது, குடும்பம் அமைஞ்சதுக்கப்புறம் பொருளாதாரம் உயருது அப்படின்னாலே அந்த இடத்துல 2 அஞ்சாம் அதிபதிகளோட இணைவு அந்த ஜாதகத்தில் பர்டிகுலராக இருந்தால் மட்டும்தான் இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் அந்த ஜாதகரோட வாழ்க்கை தரம் உயரும். இப்போது 2 அஞ்சாம் அதிபதிகளோட இணைவு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நல்ல அமைப்பு. ஏன்னா ரெண்டாம் வீடு ரெண்டாம் அதிபதி எப்பொழுதுமே பணம், பேச்சு, குடும்பம், குடும்பத்துக்கு தேவையான லிக்விடு கேஷு, இது எல்லாத்தையுமே ஃப்ளோவாக தடைபடாமல் கொடுக்கக்கூடிய அதிபதி. ஐந்தாம் வீடு ஐந்தாம் அதிபதி எப்பொழுதுமே பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய வீடு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வீடு, அசையா சொத்துக்களை உருவாக்கி தரக்கூடிய வீடு, முன் ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப இந்த பிறவியில் நம்ம அனுபவிக்கக்கூடிய யோகங்களை குறிக்கக்கூடிய வீடு. அதே போல் இந்த மறைமுக வழிகளை சம்பாதிக்கக்கூடிய, அதிர்ஷ்டத்தில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி தரக்கூடியது இந்த ஐந்தாம் வீடு ஐந்தாம் அதிபதி. அதாவது லாட்ரி, ரேஸு, குதிரை, ஷேர் மார்க்கெட்டு, மியூச்சுவல் ஃபண்டு, இந்த மாதிரி எளிமையான வழிகளில் மறைமுக வழிகளில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி தர்றது இந்த ஐந்தாம் வீடு ஐந்தாம் அதிபதி. எனவே 2 ஐந்தாம் அதிபதிகளோட இணைவுங்கிறது ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்பாக தான் நம்மளோட ஜோதிடம் நமக்கு சொல்லுது. காரணம், இப்போ 2 11ஆம் அதிபதிகள் ஒன்றா சேர்ந்தால் எந்த அளவுக்கு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சிகளை தருவாங்களோ அதுக்கு ஈக்குவலாக இந்த 2 அஞ்சாம் அதிபதிகளோட இணைவு அப்படிங்கிறது பொருளாதார வளர்ச்சியில் தரும். இதில் ஒரே ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணமாகி குடும்பம் அமைஞ்சதுக்கப்புறம் பொருளாதாரம் கிடுகிடுன்னு உயரும். அதே போல் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பொருளாதாரம் ஸ்டேபிளாக நிலையாக வளர்ச்சியை நோக்கி ஓடும். இப்போது ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். லக்னம் மகர லக்னம். மகர லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி சனி, அவரும் லக்னாதிபதியாகவும் வருவார். ஐந்தாம் அதிபதி சுக்கிரன். இவங்க ரெண்டு பேரும் லக்னத்தோட மூணாம் வீட்டில் உச்சம் பெற்ற சுக்கிரன் சனியோடு சேர்ந்து 2 ஐந்தாம் அதிபதிகளோட இணைவு அப்படிங்கிறது அந்த மூணாம் வீட்டில் ஏற்படுது. எனவே இப்படி ஏற்படக்கூடிய அமைப்புனால அந்த ஜாதகருக்கு குடும்பம் அமைஞ்சதுக்கப்புறம் பொருளாதாரம் நல்லபடியாக வேகமாக உயரும். இப்போது இந்த லக்னத்துக்கு சனி லக்னாதிபதி ரெண்டாம் அதிபதியாக வர்றார். சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி பத்தாம் அதிபதியாக வர்றார். அவர் ஐந்தாம் வீட்டுக்கு 11ல் வலுப்பெற்று பத்தாம் வீட்டுக்கு 6ல் மறைஞ்சு வலுப்பெற்றிருக்கார். எனவே குடும்பம் அமைஞ்சதுக்கப்புறம் அந்த ஜாதகரோட அமைப்பு அப்படிங்கிறது பொருளாதார ரீதியான உயர்வுங்கிறது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெறும். இந்த இடத்துல சனி சுக்கிரன் காம்பினேஷன் அப்படிங்கிறது இருக்கனால திருமணமாகி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த ஜாதகர் தொழில் வேலை ரீதியாக ஒரு மிகப்பெரிய ரிஸ்க்கை எடுத்து அந்த ரிஸ்க்குக்கு அவங்களோட லைஃப் பார்ட்னர் சப்போர்ட் பண்ணி அதன் மூலிமா வாழ்க்கையில் உயரக்கூடிய அமைப்புகளை சனி சுக்கிரன் காம்பினேஷன் இந்த இடத்துல ஒரு ஆதிபத்திய ரீதியாக காரகத்துவ ரீதியாக ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தரும். எனவே 2 ஐந்தாம் அதிபதிகளோட இணைவுங்கிறது மிகப்பெரிய ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்பு தான். இந்த இடத்துல சனியும் சுக்கிரனும் லக்னத்துக்கு நல்ல ஆதிபத்தியமாக இருக்கனால நல்ல ஆதிபத்தியத்தை மிகப்பெரிய அளவில் தர்றதுக்கு கடமைப்பட்டவங்களாம் இந்த இடத்துல பிரதிபலிக்கிறாங்க.
அதை தாண்டி இந்த மூணாம் வீட்டில் மறைஞ்சிருக்கக்கூடிய சுக்கிரன் பலவீனமாக இருப்பாரா, அவர் வந்து நன்மைகளை பெருசாக கொடுக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். ஆக்சுவலாக மூணாம் வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறது ஒரு விதத்தில் மறைவாக இருந்தாலுமே கூட அந்த வீட்டின் அதிபதியாக வரக்கூடிய குரு லக்ன கேந்திரத்தில் இருக்கார். திருமணம் ஆனதுக்கப்புறம் அந்த ஜாதகர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கிடுகிடுன்னு வளர்ச்சியை நோக்கி ஓடும். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய வலிமை அடையும். இதை தாண்டி அந்த ஜாதகருக்கு ஒன்பதாம் வீட்டை சுக்கிரன் நேரடியாக தொடர்பு கொள்றதுனால திருமணமாகி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் மதிப்பு, மரியாதை, பேர், புகழ், அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். இப்போது கரெக்டான ஏஜில் சனி தசையோ அல்லது சுக்கிர தசையோ வருது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு உயர்வு கிடைக்கும். ஆனால் சனி தசை வரும்பொழுது மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும், சுக்கிர தசை வரும்பொழுது வளர்ச்சி கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்றா இணைஞ்சு இருக்கிறனால அந்த மூணாம் வீடு அப்படிங்கிற அமைப்புனால மிகப்பெரிய யோகத்தை பெறணும்னா சுக்கிர தசை கரெக்டான வயசில் வரணும். அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் மீன லக்னம். மீன லக்னத்துக்கு 2 9ஆம் அதிபதி செவ்வாய், அந்த லக்னத்தோட ஐந்தாம் அதிபதி சந்திரன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து லக்னத்தோட கேந்திர வீடுன்னு சொல்லக்கூடிய நாலாம் வீட்டில் வலுப்பெற்றிருக்காங்க. இந்த இடத்துல செவ்வாய் நாலாம் வீட்டில் இருக்கிறது நிஷ்பலம், வலிமையிழந்த அமைப்பா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அப்படி நீங்கள் இந்த இடத்துல எடுக்கவே தேவையில்ல. ஏன்னா ஐந்தாம் அதிபதியோட கிட்டத்தட்ட 5 டிகிரிக்குள்ளே சேர்ந்துருக்கனால இந்த இடத்துல 2 அஞ்சாம் அதிபதியோட இணைவு யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். அந்த வீட்டின் அதிபதியாக வரக்கூடிய புதன் எந்த நிலைமையில இருந்தாலும் சரி 2 ஐந்தாம் அதிபதி இணைவு அப்படிங்கிறது இந்த இடத்துல வேலை செஞ்சே தீரும். காரணம், இந்த லக்னத்துக்கு 2 நண்பர்கள் சொல்லக்கூடிய செவ்வாவும் சந்திரனும் நல்ல ஆதிபத்தியம் பெற்று லக்னத்தோட நல்ல வீட்டில் நாலாவது வீட்டில் கேந்திர பலம் பெற்றிருக்கனால மிகப்பெரிய அளவில் இந்த யோகம் வேலை செய்யும். இது சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிற அமைப்பு இந்த இடத்துல வேலை செய்யும். செவ்வாவும் சந்திரனும் இணைஞ்சிருக்கிறது சந்திரமங்கல யோகம். 2 அஞ்சாம் அதிபதி இணைஞ்சிருக்கிறது ஆதிபத்திய ரீதியான யோகம். ஸோ ஆதிபத்திய ரீதியாகவும் கிரக இணைவு மூலமாகவும் இந்த இடத்துல 2 விதமாக யோகங்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். சந்திர தசை வந்தாலும் சரி, செவ்வாய் தசை வந்தாலும் சரி, அந்த ஜாதகரோட உயர்வு அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் சந்திர தசை வரும்பொழுது அந்த ஜாதகரோட உயர்வு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். செவ்வாய் திசையில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெறும். ஏன்னா செவ்வாவோட கெட்ட காரகத்துவங்கள் சந்திரன்ட்ட சந்திர தசை வரும்பொழுது கொஞ்சம் பிரதிபலிக்க தான் செய்யும். இந்த இடத்துல சந்திரன் வளர்பிறையாக இருந்து லக்னத்தோட நாலாம் வீட்டில் ரெண்டாம் அதிபதியோட தொடர்பில் இருக்கனால செவ்வாய் தசை அல்லது சந்திர தசை எது வந்தாலும் சரி அந்த ஜாதகருக்கு சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக ஏற்படும். வேலை ரீதியாக தொழில் ரீதியான மிகப்பெரிய உயர்வுகளை கொடுத்து நிரந்தர வருமானத்தை கொடுத்து அந்த செவ்வாய் தசை நடக்குதுன்னா 7 வருஷத்துக்குள்ளே கொஞ்சம் சொத்து வாங்கிடுவார். சப்போஸ் சந்திர தசை நடக்குதுன்னா அந்த 10 வருஷத்துக்குள்ளே கொஞ்சம் சொத்து வாங்கிடுவார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல நாலாம் வீட்டோடு அந்த கிரகம் தொடர்பு கொண்டு தசை நடத்துறதுனால வீடு, சொத்து, நிலம், லக்ஸுரி லைஃப்பில் தான் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய ஆர்வம் இருக்கும். 2 அஞ்சாம் அதிபதிகளோட இணைவு அந்த இடத்துல அதை தான் இண்டிகேட்டும் பண்ணுது. எனவே செவ்வாய் தசை வந்தாலும் சரி, சந்திர தசை வந்தாலும் சரி, அந்த ஜாதகர் கண்டிப்பாக சொத்து வாங்கியே தீர்வார். இந்த இடத்துல 2 அஞ்சாம் அதிபதிகளோட இணைவு இந்த அளவுக்கு நன்மைகளை தரும். அடிப்படையிலே அஞ்சாம் அதிபதி தசை அல்லது அஞ்சாம் அதிபதியோட தொடர்பில் தசை நடந்தாலே அல்லது அஞ்சாம் அதிபதியோட பார்வையில் தசை நடந்தாலே அந்த ஜாதகருக்கு அசையா சொத்து வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி மேலே கண்ணு எப்பொழுதுமே அந்த ஜாதகருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி புதன், 5ஆம் அதிபதி குரு. இவங்க 2 பேரும் ஒரு சேர இணைஞ்சு லக்னத்தோட 5ஆம் வீட்டில் வலுப்பெற்ற குருவோட ஒன்றா இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு அறிவும் வசதியும் பொருளாதாரமும் எல்லாமே ஒரு சேர கிடைக்கும். குரு அடிப்படையில் தனத்துக்கு அதிபதி, அசையா சொத்துக்களுக்கு அதிபதி. புதன் அறிவுக்கு அதிபதி, அறிவினால் பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி தரக்கூடிய அதிபதி புதன். எனவே இவங்க 2 பேரும் ஒரு சேர இணையும் பொழுது அந்த ஜாதகரோட இன்டெலிஜென்ட் அப்படிங்கிறது ஹைலி ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். அதிபுத்திசாலியாக இருப்பார். ஐந்தாம் வீட்டோட குருவும் புதனும் தொடர்பு கொண்டிருக்கனால அந்த ஜாதகருக்கு 2 அஞ்சாம் அதிபதிகளோட இணைவு இந்த இடத்துல மூளையை யூஸ் பண்ணி ஷார்ட் டேர்மில் குறுகிய காலத்தில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். ஏதோ ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சு அல்லது ஒரு மிகப்பெரிய வருமானம் தரக்கூடிய துறையில் இன்ட்ரடியூஸ் பண்ணி அந்த ஜாதகருக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த இணைவு கொடுத்தே தீரும். இன்னொன்று, இந்த அமைப்பு நேரடியாக 2 அஞ்சாம் அதிபதிகள் இணைஞ்சு 11ஆம் வீட்டை பார்க்குறனால 2, 5, 11 டோட்டலாக ஆக்டிவேட் ஆகி அந்த ஜாதகர் அதுக்கு முன்னாடி நடந்த தசையில் எப்படி இருந்தாலும் சரி, குரு தசையோ அல்லது புதன் தசையோ நடக்கக்கூடிய பட்சத்தில் அந்த ஜாதகரோட வளர்ச்சியை யாராலையுமே தடுக்க முடியாது. மிகப்பெரிய அளவில் இருக்கும். காரணம், இந்த இடத்துல லக்னத்தோட நல்ல அதிபதிகள் இணைஞ்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் குரு புதன் நினைவு மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும். தன்னோட அறிவினால் உயரக்கூடிய அமைப்புகளை எளிமையாக உருவாக்கி தரும். அதுவும் ஐந்தாம் வீட்டோட தொடர்பு ஒன்று இருக்கனால சொல்லவே தேவையில்ல. அந்த ஜாதகர்கிட்ட இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ட் அப்படிங்கிறது எந்த ஒரு பர்சன்ட்டையுமே நீங்கள் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. எல்லா விஷயத்தையுமே பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு முடிப்பாங்க. எனவே இந்த வீடியோவில் 2 அஞ்சாம் அதிபதிகளோட இணைவு எந்த அளவுக்கு யோகத்தை தரும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Stay tuned. Thank you. Bye.